ஒரு அப்பாவும் 4 வயது மகனும் அவர்களுடைய புதிய காரை துடைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சிறுவன் ஒரு சிறிய கல்லை எடுத்து காரின் கதவு பக்கத்தில் சுரண்டி கொண்டிருந்தான். சத்தத்தை கேட்ட அப்பாவுக்கு கோபம் தலைக்கேறியது. கடுப்பில் மகனுடைய கையை பிடித்து 4 முறை உள்ளங்கையில் விளாசிவிட்டார். அப்பொழுதுதான் கவனித்தார் அவர் அடித்தது ஸ்பேனரை கொண்டு என்பதை. வலியில் துடித்த மகனை மருத்துவமனைக்கு தூக்கி கொண்டு ஓடினார். பல எலும்புகள் முறிந்து விட்டதால் இனி விரல்களை குணமாக்க முடியாது என்று மருத்துவர்கள் கைவிரித்தனர். மகன் வலி நிறைந்த கண்களுடன் அப்பாவை பார்த்து, அப்பா, என்னோட விரல்கள் திரும்ப வளர்ந்திடும் இல்லப்பா என்று கேட்டவுடன் கண்ணீருடன் மௌனமாக வெளியே வந்தார். வெளியில் நின்றிருந்த காரை பல தடவைகள் எட்டி எட்டி உதைத்தார். கண்ணீருடன் தலையில் கையை வைத்துக் கொண்டு காரின் முன்பு உட்கார்ந்து விட்டார். அப்பொழுதுதான் அந்த கீறல்களை கவனித்தார். என்ன எழுதியிருக்கிறது என்று. அதில் எழுதப்பட்டிருந்தது, I love you அப்பா. கண்ணீர் விட்டு ஓ என்று அழுதார். இப்படித்தான் இன்றைய காலம் மாறியிருக்கிறது. மனிதர்களை பயன்படுத்துகிறோம், பொருட்களை நேசிக்கிறோம். எப்பொழுதுதான் மனிதனை நேசித்து பொருட்களை பயன்படுத்தப் போகின்றோமோ? வீடியோ பிடித்தால் மட்டும் லைக் போடுங்க.